நீக்கார்பட்டி தங்கவேலுவின் அன்பு வணக்கம். இந்த வீடியோ வந்து இன்றைய காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவில் காமிக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஸ்தாளி வாழைப்பழம். ரஸ்தாளி வாழைப்பழத்தை உளிச்சு ஒன்று வச்சுருக்கேன். இந்த ரஸ்தாளி வாழைப்பழத்தை பஞ்சாமிர்தமாட்டம் பிசைஞ்சு அதுக்குள்ளே ஒரு ஒரு விதையுடைய பவுடர் கலந்து வச்சுருக்கேன். இந்த கலவையை ஒரு ஆண் நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னா, இந்த மாதிரி இரவு நேரத்தில் ஒரு ரஸ்தாளி வாழைப்பழம், ஒரு ஸ்பூன் மூலிகை பொடி. அந்த பொடி என்ன பொடி எல்லாமே விவரம் சொல்கிறேன். அது என்ன நன்மை, என்ன அந்த பொடினால் நமக்கு மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ரகசியம் இருக்குது. அதெல்லாத்தையுமே இப்போ நான் வீடியோனுடைய கடைசிக்குள்ளே எல்லாமே சொல்லிடுவேன். இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம் சாப்பிடணும். சாப்பிட்டா நீங்கள் எல்லாமே எந்த ஒரு நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான அற்புத சக்தி இந்த விதைக்குள்ளே கிடைக்கும். அதுக்கு விவரமாக சொன்னால் தான் தெரியும், அதுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். அந்த விதையினுடைய பெயர் வந்து நீர்முள்ளி விதை. எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இப்போ வந்து இது கூட பார்த்திங்கன்னா இரண்டு முறை சுத்தி பண்ணி வச்ச விதை தான். இன்னும் இதை மூன்று முறை சுத்தி பண்ணால் தான் இதை பவுடரை அரைக்க முடியும். இதுக்குள்ளே வந்து இன்னும் இந்த மாதிரி புழுக்கூடு இருக்கும், கல் மண்ணெல்லாம் இருக்கும். இதை இன்னும் வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். இதை சுத்தம் பண்ணி பவுடராக பண்ணுனா இது மாதிரி அற்புதமான ஒரு தரம் வாய்ந்த பவுடராக இருக்கும். இந்த பவுடர் வந்து என்ன நன்மை தரும்? அதாவது ஆண்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னா அவங்களுக்கு விந்து சக்தி ரொம்ப அற்புதமாக இருக்கணும். இன்றைய இளைஞர்கள் பார்த்திங்கன்னா பெண்களுடைய சேர்க்கையில் ஈடுபடும் பொழுதே பார்த்திங்கன்னா விந்து வந்து சீக்கிரம் வெளியாயிரும். சில ஆண்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா பெண்ணுடைய பெண் உறுப்பில் வைக்கும்போதே அவங்களுக்கு சீக்கிரம் வெளியாகிடுது. புளிச்ச தண்ணி நீச்ச தண்ணி மாதிரிலாம் விந்து வந்து ரொம்ப கெட்டு போயிருச்சுன்னா நிறையா பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் இன்றைய உலகத்தில் உணவு முறைகள் மாறிப்போச்சு. அது இல்லாமல் கெமிக்கல் சார்ந்த சில விஷயங்கள் டெய்லி எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. ஏதாவது ஒரு நோய் அப்படி ஒரு சின்ன பிரச்சனைனா அதுக்காக நம்ம போடக்கூடிய ஊசி மருந்துகள், இடைவிடாமல் சாப்பிடக்கூடிய ஆங்கில மருந்துகளால் உடல் தன்மை ரொம்ப மாறுது. அதனால தான் இந்த அதையெல்லாம் மீண்டும் மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு பெரிய ரகசியம் இந்த விதைக்குள்ளே இருக்குது. அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். விந்து சக்தி தான் உந்து சக்தி, விந்து விட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க இல்லையா? விந்து தான் வாசி, வாசி தான் விந்து. அதனால தான் இந்த வீடியோவை ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு. அது இந்த மருந்தை எப்போ சாப்பிடணும்னா பனிக்காலத்தில் தான் சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னா இந்த மாதிரி வாழைப்பழத்தை, ரஸ்தாளி வாழைப்பழம் ஒரு பழத்துக்குள்ளே இவ்வளவு இந்த நீர்முள்ளி விதை பவுடரை உள்ளே போட்டு பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி தொன்னையில் எடுத்து பனி எங்கே நல்லா இரவு நேரத்தில் அடிக்குதோ அந்த இடத்துல மழை வந்து பனி நீர் வந்து நிறைஞ்சு இதுக்குள்ளே இருந்துடக்கூடாது. பனிக்காற்று அடிக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்த அப்படியே இந்த ப இந்த தொன்னையோடு அப்படியே வச்சிடணும். காலையில் வரைக்கும் இது வந்து பனிக்காற்று ஈரக்காற்று இதுக்குள்ளே அடித்து இது ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாக மாறிடும். அதை காலையில் எழுந்த உடனே பல்லு விளக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், இதை மட்டும் ஒரு ஸ்பூனில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றணும். அப்போ நம்மளுடைய எந்த அளவுக்கு விந்தினுடைய தன்மை நீத்து போய் கழிநீர் பிடிச்ச தண்ணி மாதிரி இருந்த ஆனால் கூட அந்த தன்மையை நீ அந்த விந்தை கெட்டிப்படுத்தி தரமாக்கி உயிரணுக்களை உற்பத்தி பண்ணி மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த விந்துவாக கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு விதைக்கே இருக்குது. இந்த ஒரு விதையோடு சேர்ந்து இருபத்தி ஒரு அற்புதமான பொருட்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டதான் நம்மளுடைய பீம புஷ்டி மருந்து. எண்ணற்ற நபர்கள் சாப்பிட்டுட்டு மிகப்பெரிய அளவில் வந்து எம்பிபிஎஸ் டாக்டர்களே நிறையா பேர் என்னிடத்துல அந்த அதை ஒரு ஹிட்டு வந்து அஞ்சாயிரத்து அறநூறுவாய் கொடுத்துட்டு இருக்கிறத நிறைய டாக்டர்களே வாங்கி கொடுத்து அவங்களும் பெரிய அளவில் ரிசல்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தான் நான் இதை வந்து இந்த மூணு மருந்து கொண்ட அந்த வீடியோவை நான் பெரும்பாலும் அதிகமாக நான் விளம்பரமாக பண்ணிக்கிறதே இல்லை. ஏன்னா என்னுடைய கைப்பட நானே கைபாகம் செய்பாகத்தோடு அந்த மருந்துகள் தயார் பண்ணி கொடுக்கறதுனால ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மேலே ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அதை என்னால் தரமாக தயாரிக்க முடியாதுங்கிறதுனால தான் நான் அதிகமான விளம்பரம் பண்ணாமல் இருக்கேன். இந்த விதையை நீங்கள் சாப்பிடும் பொழுது மிகப்பெரிய சக்தி உங்கள் உடம்புக்கு வந்துடும். இந்த விதையினுடைய சக்தி என்னங்கிறத நீங்கள் இந்த வீடியோ மூலமாக எளிமையாக பார்த்துக்கலாம். இது வந்து தண்ணி தான். இப்போது இந்த தண்ணிக்குள்ளே நம்ம ஒரு நாளைக்கு வாழைப்பழம் ஒரு வாழைப்பழத்தில் போடக்கூடிய இந்த நீர்முள்ளி விதையினுடைய பவுடர் இவ்வளவு தான், இவ்வளோ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நாற்பத்தி எட்டு நாளுக்கு இந்த மாதிரி தயார் பண்ணி ஒரு நபர், ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு நபர் வந்து விந்தை நீத்து, அது ஒரு சின்ன வயசுலேருந்தே வந்து ஒரு க கைப்பழக்கம் இதுன்னு ஒரு சில உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு ரொம்ப உடம்பை கெடுத்துக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நபர் வந்து மீண்டும் ஒரு புது வாழ்வை உடம்பை புது உடம்பை பெறணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஒன்று போதும். இப்போ இந்த விதையை பாருங்கள், இந்த தண்ணிக்குள்ளே இப்போ நம்ம போடுறோம். இது போட்ட உடனே இந்த விதையினுடைய தன்மை எவ்வளோ ஒரு பெரிய அற்புதமான இதாக மாறும்னா கொஞ்ச நேரத்தில் நீங்கள் பார்த்துடலாம். இந்த ஒவ்வொரு தொன்னை அளவுக்கு மட்டும் நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது இரவு வந்து அந்த ஒரு ஸ்பூன் விதையை வந்து ஒரு பழத்தில் பிசைஞ்சு பனி அடிக்கக்கூடிய இடத்துல ஜன்னலோ இல்லை நீங்கள் கார் வச்சுருக்கீங்கன்னா காருடைய மேல் பகுதியிலையோ ஒரு ஏதாவது எலிகிளி வந்து எடுத்துடாத அளவுக்கு ஒரு பக்குவமான இடத்துலையோ நல்ல பக்குவமான இடத்துல வைக்கணும். வச்சுட்டு ஒரு சின்னதாக வலை மாதிரி கூட நீங்கள் ஒரு சல்லடை மாதிரி கூட குப்பர் கமிச்சு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்ம போட்ட விதையோட அளவு எவ்வளவு, ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டோம். இது எவ்வளவு இருக்குது? இந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு தினமும் ஏழு நல்ல விந்துருகி மணியாக கட்டிரும்னு யாக்கோபு ராமதேவர் சித்தர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எவ்வளோ நாள் சொல்கிறோம்? நாற்பத்தெட்டு நாள் சொல்கிறோம். என்ன காரணத்துக்காக? வள்ளலார் வந்து சளி மருந்து சளியை வந்து குணப்படுத்திக்கிறதுக்கு ஒரு நான்கே மூலிகை சொல்லியிருக்காரு. அதாவது தூதுவளை, முசுமுசுக்க, கரிசாலை, அது கூட கொஞ்சம் சீரகம் போட்டு சாப்பிடணும். அவர் வாழ்ந்த வா அவர் வாழ்ந்த காலத்துக்கு அது சரி. இன்றைக்கி அந்த மருந்தெல்லாம் வேலைக்காக அது கூட நிறைய மருந்துகள் சேர்த்துனா தான் நமக்கு வேலை செய்யும். அது மாதிரி தான் நிறைய மருந்துக்கும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு ஞானம் இருந்தால் மட்டும்தான் மருத்துவம் மிகப்பெரிய அந்த ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் எப்படி நம்ம வாழ்ந்து நம்மளை வந்து நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிற ரகசியமெல்லாம் நமக்கு தெரிய வரும். பார்த்தீங்களா, இவ்வளவு ஒரு ஆரோக்கியம் வாய்ந்த நான் ஒரு வீடியோவில் கூட ஒரு நபர், ஒரு தம்பி ஒருத்தர் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் ரொம்ப அவர் உண்மையிலே செத்தே போயிடுவார். அந்த மாதிரி ஒரு உடல் கண்டிஷனில் எங்கிட்ட வந்தவருக்கு அவரை காப்பாற்றுறதுக்காக வாரத்தில் இரண்டு முறை வந்து பன்றியுடைய மாமிசத்தை சாப்பிடுன்னு சொல்லி சொன்னதாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் தவறான கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் எனக்கு பதில் கொடுக்க நேரம் இல்லை. என்ன காரணம்னா, இறைச்சிங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கான ஒரு பொருள் தான். அதே வள்ளலார் என்னென்னு சொல்கிறாங்கன்னா, மாமிசங்களை உண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு முறை தான். ஆனால் இக்கட்டான காலகட்டத்தில் நம்ம இந்த உடம்பு எடுக்கிறது அரிது அரிது மானிடரை பிறத்தல் அரிது, மானிடராயினும் கூன்குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த கலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த போதிலும் தானமும் தவமும் தான் செயலரிது, தானமும் தவமும் தான் செய்வாராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமேன்னு. அதாவது ஒரு அரிதான பொருளை பார்த்தா தான் அரிதும்போம். ஆனால் ஒரு மனிதனுடைய பிறப்பை தான் இரண்டு அரிது போட்டு வள அதாவது அவ்வை பிராட்டி பேசுகிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான பிறப்பெடுத்த இந்த மனித பிறப்பை நம்ம ஏதோ ஒரு காலகட்டத்தில் இளம் வயதில் தவறான முறையில் விந்தனுடைய தன்மையெல்லாம் சேதாரம் பண்ணி உடம்பை கெடுத்துக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபரெல்லாம் வந்து கைப்பழக்கத்தினால கொஞ்ச நாள் தொடர்ந்து பண்ணி கூனே விழுந்துருச்சு. அவருங்க அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சில மருந்துகள் கொடுத்து அவங்களெல்லாம் கொஞ்சம் நல்லாக்கணும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, இன்றைக்கி உலகத்தில் இன்றைக்கி இருக்கிற இந்த மீடியா இதெல்லாமே வந்து பல வகையில் பல வகையில் மனிதனை குழப்பம். இப்போ பார்த்தீங்களா, இந்த அந்த ஒரு விதை எவ்வளோ பெரிய ஈரல் கட்டி மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது அப்படியே நம்ம உடம்புக்குள்ளே மிகப்பெரிய சக்தியாக மாறிடும். மூட்டில் இருக்கிற ஜவ்வு தேஞ்சு போயிடுச்சு, என்னால் நடக்கவே முடியல. இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சு, நடக்கவே முடியல. ஒரு முறை வந்து மனைவியோட நான் வந்து இன்டர்கோர்ஸில் ஈடுபட்டாலே என்னால் வேலை செய்ய முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, பைக் ஓட்டிட்டு ஒரு பக்கம் போக முடியாது, அப்படி இடுப்பு வலிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ம ஒரு விதை போதும், அவங்க வாழ்க்கையவே திருப்பி போட்டுரும், மீண்டும் அவங்கள ஒரு வயசு பையனாக மாற்றி விட்டுரும். ஆனால் இந்த மருந்தினுடைய தன்மை அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது. ஆனால் இது ரொம்ப எளிது கிடையாது. இந்த விதையை வந்து சுத்தம் பண்ணுறதுல கைதேர்ந்த ஒரு கலை. அது வயதானவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, பாட்டி, வீட்டில் இருக்கிற அம்மாக்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த புடைக்க தெரிஞ்சவங்க, முறத்தில் புடைக்க தெரிஞ்சவங்க, விதைகளை வந்து சுத்தம் பண்ண தெரிஞ்சவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா வீட்டில் அவங்கக்கிட்ட கொடுத்து வீட்டில் பயன்படுத்தி இந்த மாதிரி நீங்கள் பலன் அடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இது ரொம்ப வயது வந்து தொண்ணூறு வயது ஒரு ஆண் கூட இந்த மருந்தை இப்போ இந்த அளவுக்கு சாப்பிட்டா அவருக்கு, ஏன்னா பெண்களுக்கு வந்து மெனோபாஸ் பின்னாடி அவங்களுக்கு வந்து அந்த ஹேமட் ஃபார்மேஷன் அப்படி மனிதனுக்கு ஆண்களுக்கு வேலை செய்யுது, அது வந்து பெண்களுக்கு இருக்குது. ஆனால் ஆண்களுக்கு அப்படி கிடையாது. தொண்ணூறு வயசானாலும் குழந்தை பெற்றக்கூடிய த தன்மை உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. அதனால் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு ஆண் வந்து ஞானம் அடைஞ்சான்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஞானம் அடைஞ்ச மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு அத்தனை பெரிய புண்ணியம் அந்த வீட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு கிடைக்கும், அவரை சார்ந்த அத்தனை பேர்த்துக்குமே கிடைக்கும்.
நான் பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா இல்லற வாழ்க்கையோட இந்த காம வாழ்க்கையை சும்மா என்னத்தையோ கடந்து போனால் மட்டும் பத்தாது. இதிலிருந்து வென்று எடுத்து அதுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய யோக ஞான வாழ்க்கைக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த விஷயங்களை நிறையா நான் பேசியிருக்கேன். ஆனால் தொடர்ந்து என்னால் பேச முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்குன்னு சில வேலைகள் ரொம்ப முக்கியமான வேலை. காலையிலேருந்து இரவு வரைக்கும் எனக்கு சில முக்கிய பணிகள் இருக்கும். அந்த பணிகளுக்கு இடையில மருத்துவ பணியும் அந்த பணியோட என்னை தேடி வர்றவங்களுக்காக அவங்களுக்கு நேரங்காலங்கள் ஒதுக்கணும், மூலிகைகளை போய் சேகரிக்கணும், அதை கொண்டு வந்து சரியான முறையில் பக்குவமாக மருந்து பண்ணணும், பார்சல் கேட்குறவங்களுக்கு பார்சல் போடணும். அதனால் எல்லாமே அந்த வேலைகள் இருக்கிறனால தான் இந்த மாதிரி பதிவுகளை விரிவாக போட முடியல. இந்த விதை வந்து ரொம்ப பக்குவமாக என்னிடத்துல வந்து இந்த பீமா புஷ்டி, மேன் பூஸ்டர், அந்த தேன் மருந்து அஞ்சாயிரத்தி அறநூறுவாய்க்கான செட்டு வாங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு உண்மையிலே நிறைய பேர் சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் விந்தினுடைய தன்மை குவாலிட்டி ஆகி ரொம்ப தரமாக அற்புதமாயிட்டாங்க. ஏன்னா என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டவங்க நிறையா பேர் திரும்ப திரும்ப அவங்க ஆர்டர் போட்டு மருந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் புதிய நபர்களுக்கு நான் வந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வந்து மீடியாவிலேயோ அல்லது ஏதோ ஒரு டிவிலேயோ விளம்பரமாக வந்தால் தானே மக்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது இல்லையா? அதனால தான் இந்த விதையினுடைய நீர்முள்ளி விதையினுடைய பொடிக்கு இப்படி ஒரு சக்தி இருக்குது. ஒரே ஒரு ரஸ்தாளி வாழைப்பழத்தில் பிசைஞ்சு எடுத்து வச்சு இரவு பனியில் வச்சு காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல ஒவ்வொரு தொன்னை சாப்பிட்டா போதும், உடம்பு அற்புதமான ஆற்றல் பெறும். நாற்பத்தி எட்டு நாளில் மிகவும் வீரியமான சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஆண்மகனாக மாறிடுவான். அதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம். இந்த பதிவு மூலமாகவே நான் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே என்கிட்ட இந்த விதை பவுடர் அனுப்புங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொன்னால் நிறையா பேர் கேட்குறவங்களுக்கு நான் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு பர்சனலாக நிறையா வைத்தியத்துக்கு வரவங்ககிட்ட இந்த ரகசியம் சொல்லிகிட்டு இருந்தேன். இது முடிந்த வரையிலும் நம்மளுடைய இது இதை வந்து நான் ஒரு இன்னொன்று ஒன்று சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்து உடலை வந்து அவங்க மாற்றி உடம்பை வச்சுருந்தாங்கன்னா ஒரு தொண்ணூறு நாட்கள் வரை சாப்பிடாமே இருந்தால் கூட அவங்களால உயிர் வாழ முடியும். அப்படி ஒரு ஆற்றல் இதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா சித்தர்கள் வந்து மதிய அமிர்தம் சாப்பிட்டு பல நாட்கள் கடும் தவத்தில் இருந்தாங்களே, அது காரணம் என்னென்னா அவங்களுக்கு அந்த மதிய அமிர்தம் ஊறுவதற்கு கூட இந்த விதைக்குள்ளே தான் அந்த சக்தி இருக்குது. மதிய அமிர்தம்ங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராசஸ். அதை பற்றியான வீடியோவெல்லாம் போட்டோம்னா பெருசாக போகும். நம்ம அந்த அளவுக்கு பெரிய பெரிய மிகவும் ரிஷி ரிஷிமார்களோடு நம்ம இருந்து நம்ம பல ரகசியங்களை தெரிஞ்சதுனால நம்ம இந்த விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இதுலேயும் அரியா மக்கள் நிறையா பேர் வந்து தவறான ஒரு இதில் வந்து பேசுவாங்க.
நம்ம வீடியோ வந்து ஒரு சில நபர்களுக்கு புரிஞ்சு அவங்கள வாழ வச்சு அவங்கள உயிராற்றலோட இந்த உலகத்தில் ஒரு இயற்கை பேரிடரோ பெரிய பெரிய ஆபத்துக்கள் வரும்போது காலகட்டங்களில் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த வீடியோ இருந்துச்சுன்னா அது எனக்கு போதும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு கோடி மக்கள் இருக்காங்கன்னா ஏழு கோடி மக்களுமே புனிதமானவர்கள் ஒழுக்கமானவர்கள்னு சொல்ல முடியாது. அதில் பொறுக்கி எடுத்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில நபர்களுக்கு மட்டும் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக வீடியோவாக இருந்தாலே அவங்க உடம்பை மாற்றி ஆரோக்கியமாக சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையிலையும் சரி நல்லற வாழ்க்கையிலையும் சரி, இந்த மாதிரி இப்போ கொரோனா மாதிரி வந்த நோய்கள் இப்போ இன்னும் வந்து கால சூழ்நிலைகள் மாறும் பொழுது மிகப்பெரிய பாக்டீரியா வைரஸ் போன்ற நுண்ணுயிர்களால் உடலை வந்து பெரிய அளவில் பாதிப்பு செய்யக்கூடிய ஆற்றல்லாம் தீய சக்திகள்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி இருக்குது. அதிலிருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கணும்னா பல வகையான மூலிகைகளை நம்ம சேகரித்து வீட்டில் வச்சுக்கணும். அதெல்லாம் நான் விரிவாக ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறேன். என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய என்னுடைய உண்மையிலே என் மேலே ரொம்ப அன்பு வைத்த அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ வாடிக்கையாளர்கள். அது நாம் கொஞ்சம் தனித்து அமைதியாக தவத்தில் அப்படி இப்படின்னு போகணுங்கிறதுனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு டைமில் ஒரு அஞ்சாயிரம் பேரெல்லாம் நான் முகநூலில் அன்ஃப்ரெண்ட் பண்ணி விட்டு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீண்டும் எல்லாரையுமே ஒவ்வொருத்தராக இணைச்சேன். அதனால் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்குது. எல்லாமே நம்ம ஓப்பனாக வெளியில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ரொம்ப முக்கியம் இப்போ இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு உங்கள் உடம்பு ரொம்ப முக்கியம். உங்கள் உடம்புக்குள்ளே எந்த நோயும் வந்துடக்கூடாது. இந்த உலகம் ரொம்ப வேறு மாதிரியான சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பை நீங்கள் காப்பாற்றிக்கலாம், உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அதே போல் வறுமைங்கிறது வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ரொம்ப வந்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொஞ்சம் மேம்படுத்திக்கணும், சேகரிக்க கற்றுக்கணும். பல விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. ஆனால் எதையும் நம்ம வந்து வெளிப்படையாக சொல்ல முடியல. சொல்கிறதுக்கும் நான் முயற்சி எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.